ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. ரெண்டு கடை ஒரு 1 BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் அமைஞ்சிருக்குங்க. கடையோட வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. நார்த் ஃபேஸிங் சீட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு ரெண்டு கடை வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்தோம். ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தோம். போர்வெல் இருக்குங்க, இபி கனெக்ஷன் இருக்குங்க, நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குங்க. ஸோ கமர்ஷியல் என்பதுனா தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியான வீடு வந்து கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப நேரங்க. மணலில் கட்டின வீடுங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் கொண்டு வந்திருக்குங்க. நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் ரொம்ப ப்ரைமாக கொண்டு வாங்க அப்படின்னாங்க. அதுக்கு மாதிரி கொண்டு வந்திருக்கேன். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 29க்கு 28ங்கிற டைமென்ஷனில் 812 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1.86 சென்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ரெண்டு ஷாப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 1 BHK வீடு வந்துட்டுனா பின்னாடி இருக்குங்க. ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 11 ஒரு ஷாப்பும் 6க்கு 8ங்கிற ஒரு ஷாப்பும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டு ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கடை கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் லைன் தனியாக இருக்குங்க, ரெசிடென்சியல் லைன் வந்து தனியாக இருக்குங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ரோட்டுக்கு மேலே கடை விற்பனைக்குங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா இனியொரு ஷாப் வந்து 8க்கு 6 சைஸில் இருக்குங்க. அத்திக்கடவு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. Salt water, common salt water இருக்குங்க. போர்வெல் இருக்குங்க. ஸோ மணலில் கட்டின வீடுங்க. இந்த அளவுக்கு ஒரு அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குன்னா சான்ஸே கிடையாதுங்க. இந்த வீடை யாராவது பார்க்குற சொந்தங்கள் வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான தாறுமாறான வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு அப்டேஷன் வந்து சேருங்க. முன்னாடி போட்ட வீடியோக்கெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு அதில் ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளலாங்க. உங்கள் வீடு விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள், விற்பனை செய்து தரப்படுங்க. நமக்கு பைக் ஒரு 2 பைக் நிப்பாட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. Under ground water tank sump வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டான சம்ப் நமக்கு கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. ரெசிடென்சியல் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா லைன் இபி லைன் இருக்குங்க. கமர்ஷியல் அது கடைக்கு தனியாக இருக்குங்க, வீட்டுக்கு தனியாக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்கங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு 8க்கு 10 சைஸில் ஹால் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா செட்டப் வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 6ங்க சைஸில். பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கடையோட வீடு தொலாவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படலாங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 6 சைஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 10க்கு 11 சைஸில் நமக்கு வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு கடை வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அந்த வாடகைக்குன்னு விட்டோம்னா நமக்கு ஒரு 20 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வாடகை வர மாதிரி பிளானில் இருக்குங்க. நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு மேலே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நமக்கு ரெண்டாளுக்கு உள்ளாங்க. வாஷிங் ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் தனியாக இருக்குது, லெட்ரின் தனியாக வந்து பண்ணால் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கில் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடு தாங்க, எந்த குறையும் கிடையாதுங்க. இண்டியன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துவைக்கிறக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே போட்டு கொடுத்துருக்குறாங்க. டேப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலுங்க. கணபதியை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ப்ரைம் லொக்கேஷனுங்க. ரோடு 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே வடக்கு பார்த்த சைட்டில் நமக்கு 2 கடை ஒரு வீடோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.